அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய தாயோ தந்தையோ விபத்தில் வந்து மரணம் ஏற்பட்டிருந்தாவோ அல்லது தாய்க்கோ தந்தைக்கோ விபத்தின் மூலமாக ஊனங்கள் ஏற்பட்டு செயலற்று இருந்தாவோ அவங்களுக்கான உதவித்தொகை வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கங்க. மேலே வந்து இன்ட்டு மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்துருங்க. அதில் பிரெட் வின்னிங் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செலக்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த வகுப்பில் அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் இருக்கானோ அந்த மாணவனுடைய வகுப்பு வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இப்போ எங்களுடைய வகுப்பில் பாதிக்கப்பட்ட மாணவனுடைய நான் கிளாஸை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு செக்ஷனையும் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செக்ஷனையும் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சப்மிட் அப்படிங்கிற கொடுத்துருங்க. கொடுத்தனா அந்த வகுப்பில் கூடிய மொத்த மாணவரோட நேம் லிஸ்ட்டு காட்டும். அதில் எந்த மாணவன் பாதிக்கப்பட்டிருந்தானோ அவனை பக்கத்தில் ஒரு பென்சில் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பேரண்ட்டுக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்ஜுரியோட டைப் கேட்டிருப்பாங்க. அதில் ரெண்டே ஆப்ஷன் தான் கேட்டிருப்பாங்க. ஒன்று வந்து டிசபிள்டா அல்லது டெத்தா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஒருவேளை வந்து ஊனமுற்று ரொம்ப செயலற்று இருந்தாங்கன்னா அந்த டிசபிள்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டெத்தாக இருந்தால் டெத்துன்னு கொடுங்க. நான் டெத் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. பையனுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, அவனுடைய இருக்கக்கூடிய முகவரியோடைய கதவு எண், அப்புறம் எமிஸ் ஐடி மற்றும் வந்து ஸ்கூலுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவனுடைய எந்த இதில் வந்து யார் இறந்ததுன்னு கேட்டிருப்பாங்க. ஃபாதரா, மதரா, இல்லை ரெண்டு பேரும் விபத்தில் இறந்துட்டாங்களான்னு கேட்டிருப்பாங்க.
உங்களுக்கு எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரி கிளிக் பண்ணிக்கலாம். அவனுடைய ஃபாதருடைய நேம் வந்திருக்கும். அடுத்தது அவனுடைய மதர் நேமும் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு பேர் இருந்தால் கார்டியனோடைய நேம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். இவங்க இல்லாதனால அவங்க அம்மா இருக்கனால அந்த நேமுக்கு கார்டியன் வந்து உங்களுக்கு காட்டல. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிலீஜன் கொடுத்துருப்பாங்க, கேஸ்ட் கொடுத்துருப்பாங்க, டிஸ்ட்ரிக் கொடுத்துருப்பாங்க, பிளாக் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பையன் எந்த கிளாஸில் வந்து படிக்கிறான்னு இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்காங்கிறத நமக்கு காமிச்சிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு பேரண்ட் அல்லது கார்டியனுடைய டீட்டெயில்ஸ் வந்து அட்ரஸ் வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. அவங்களுடைய அட்ரஸ் இப்போ கரண்ட்டில் என்ன அட்ரஸ் சொல்லியிருக்காங்களோ அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து அந்த அட்ரஸ் வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து எந்த நாளில் வந்து எந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம். அந்த பாக்ஸ் வச்சு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு காலண்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அதில் டேட்டு, மந்த்து, இயர் இதில் எது இருந்தாலும் அந்த கேட்டகரி வைஸை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த டேட்டையும் மந்த்தையும் நீங்கள் இயரையும் போட்டு செட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து போஸ்டரில் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் மைக்ரேஷன் கோடு இருக்காது பேங்க்கில். இதில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த பையனுடைய யார் வந்து அந்த அக்கௌண்ட்டோட ஹோல்டர் நேம் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை பதிவு பண்ணி பேங்க் டீட்டெயில், பேங்கோட நேமையும் டைப் பண்ணி IFSC கோடு, மைக்ரேஷன் கோடு இது எல்லாமே நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 MBக்குள்ளே தான் இருக்கணும். 1 MBக்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்லோட் ஆகாது. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டெத் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து லீகல் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, போனஃபைட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, அப்புறம் FIR copy மற்றும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட்டுடைய ஆதார் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பேரண்ட் அல்லது கார்டியனுடைய ஆதார் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்டுடைய ரேஷன் கார்டு அல்லது ஃபேமிலி கார்டு வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது பேரண்ட் அல்லது கார்டியனுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பேங்க்கோடைய பாஸ்புக்கு, அப்புறம் அதர் டீட்டெயில்ஸ், இது எல்லாமே நீங்கள் வந்து 1 MBக்குள்ள நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துடலாம். இந்த வழிமுறை பின்பற்றி பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு வந்து உதவித்தொகை வந்து நம்ம பெற்றுத்தரலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.